हम्म हम्म हो हो हा हा ना मोज मारियो अता मास मारित बारक मु ज्या फेर मारता अता मास मारता ननने बारक बगा पारो पोला संग आ तरको च いい நீங்க <laughs> டிய <laughs>

சிக்கந்தல் மலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி அதுக்காக ஆடு இருக்கணும் அந்த ஆடு இருக்கிற போராட்டம் பண்ணாங்க அதுக்கப்புறம் மேலே போய் நவாஸ்கன் எம்பி போய் அங்கே மாமி சோன சாப்பிட்டு தான் ஒரு பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு இந்த அரசு நடவடிக்கிறாங்க அந்த மலையை காக்கிறதுக்காக இன்றைக்கி என்னோடய மாநில தலைவர் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு முருகபக்தர்கள் அணித்தருண்டு வர வேண்டும் சொல்லி அறிவிச்சாங்க அதுக்காக தமிழ்நாடு முழுவதும் அதுக்காக மிகப்பெரிய ஏற்பாடு இருந்துச்சு இங்கே வேலூரில் என்னை வீட்டு சிறைப்படுத்தியிருக்காங்க இந்த காவல்துறை என்ன காரணம் கேட்டால் அன்னைக்கு திருப்பரங்குன்றம் போகக்கூடாது திருப்பூரம் கொண்டம் போகலங்க இங்கே திருப்பரங்கன்றம் ஆறுநூறு கிலோமீட்டர் இருக்குது நான் போகல இங்கே மூணு மணிக்கு ஒரு போராட்டம் மலை போகிறேன் சைதாப்பிட்ட முதல் கோயிலில் அந்த திருப்பரங்குன்ற மலையை காக்க கோரி சைதாப்பேட்டை முதுகூர் கோயிலில் வந்து நாங்கள் கந்தசஷ்டிக்கு அவசரம் பாராயணம் பண்ணுறோம்னோம் ஆனால் அதுக்கு அனுமதி இல்லை நீங்கள் வீட்டிலேயே சிறைய இருக்கணும் வீட்டில் சிறைய வச்சிருக்காங்க இது எந்த விதத்துக்கு சரியான துவக்கம் இல்லை எப்படி ஜனநாயக படுகொலை நடக்கப்படுறாங்க தமிழ்நாட்டில் அங்கே மதுரை ஒன் ஃபார்ட்டி போட்டு மதுரையில் கோவிலுக்கு போகிற பக்தர்களுக்கும் சாதாரண ஒரு பக்தர்களுக்கும் அங்கே மதுரைக்கு போகிறதுக்கு தடை போட்டுருக்கோம் இந்த காவி துண்டு காவி உடையை பார்த்தா காவடி இடத்துல போகிற கூட தடையை போட்டு அந்த வழிபாடுக்கு தடை போட்டுருக்காங்க மதுரைக்கு ஒன் ஃபார்ட்டி போர் மதுரை மட்டும் ஒன் ஃபார்ட்டி போரில் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் ஒன் ஃபாட்டி போட்டு போகிற நிலையை உருவாக்கி வச்சுக்கிறாங்க இது யாரை திருப்திப்படுத்த முருகர் மலை அறுபடை வீடுகளில் முதல் வீடு அந்த திருப்பரங்குன்றம் அது ஸ்கந்தர் மலை அந்த ஸ்கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிக்கிறாங்க இது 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 இந்த தமிழக அரசாங்கம் இப்படி ஒழுக்குமுறையை கையாண்டு எல்லா இந்துமலை பொறுப்பாளர்களையும் வீட்டு சிறைய வச்சிருக்காங்க வேறொரு இல்லை நானே சத்தீஸ்வர் மாவட்ட செயலாளர் குடியாத்தன் தரணி இவன் அப்படி இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் வீட்டு சிறைய வச்சிருக்காங்க அனுமதி இல்லை ஜனநாயகம் அடுத்ததில்லை ஜனநாயக ஜனநாயகத்தை காப்பாற்றுறது நாங்கள் தான்றாங்க திமுக திராவிட மாநில அரசாங்கம் பேச்சுரிமை கொடுத்தது நாங்கள் தான்றாங்க ஆனால் ஜனநாயக முறைப்படி இங்க ஆர்ப்பாட்டம் பண்ண அனுமதி இல்லை பேச அனுமதி இல்லை பொது வந்து இந்து சமுதாயத்துக்கு கோவிலுக்கு பங்க விளைவிக்குது அதுக்காக இந்து குரல குரலை கொடுக்கணும்னு சொன்னா தடை போட்டிருக்காங்க இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கு பெரும்பாலுமான பிஜேபியும் இந்து மணி தொண்டர்கள வீட்டிலே கைது பண்ணியிருக்காங்க வெளியே வந்தால் கைது அப்போ இது எதை காட்டுது எமர்ஜென்சி மாதிரி காட்டுது மீண்டும் ஒரு எமர்ஜென்சி திமுக கொண்டு வந்திருக்கா அன்னைக்கு எமர்ஜென்சி வந்து இந்திரா காந்தி தவறு பண்ணாங்கன்னு இதே திமுக தான் பேசுனாங்க இதே கருணாநிதி ஸ்டாலின் முழங்கு நாங்கள் வீதி எதிர்கொண்டவோம் நாங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குன்னு சொல்றோம் இதுக்காக தினம் நம்முடைய உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு கடிதம் கொடுத்துறோம் இங்கேருந்து இந்த உச்சநீதிமன்றத்துக்கு இங்கேருந்து ஒரு கடிதம் அனுப்புறோம் அதுக்காக இந்த பத்திரிகையார் சந்திப்பு இந்த உச்ச எங்களுடைய மனித உரிமை எங்களோட சிறை வச்சுருக்காங்க வீட்டு சிறை ஜனநாயக முறைப்படி போராடக்கூடிய நாங்கள் ஜனநாயக முறைப்படி அனுமதி கேட்கிறோம் இந்த நாட்டில் போராட்டம் அனுமதி எல்லாருக்கும் உண்டு ஜனநாயக நாடு ஆனால் இங்கே அனுமதி இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க அதனால் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இந்த வீட்டு சிறையை வச்சிருக்கிறதுக்காக ஒரு கடிதம் கொடுக்க போகிறோம் இங்கேருந்து அனுப்புகிறோம் தபால் மூலமாக மெயில் மூலமாக அனுப்பிச்சு எங்கள் கண்ணனத்தை நீதிபதிக்கு சொல்ல போகிறோம் எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் எங்களுடைய உரிமை பறிக்கிறாங்க மனித உரிமை மீறல் இது ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஜனநாயகத்தை போராட்டம் மண்டல நாடாக வேறு என்ன இது சட்டம் இருக்கு டாக்டர் அம்பேத்கர் சொன்ன சட்டம் இருக்கு சட்டத்தின் பண்ணி நாங்கள் பாட போகிறோம் எங்களை போடுறதுக்கு அனுமதி கொடுங்க ஏன் அனுமதி மறுக்கிறீங்க வீட்டு சிறை வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அதுக்காக உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு நாங்கள் இந்த புகார் அனுப்புகிறோம் இன்னைக்கு புகார் கொடுக்கறதுக்கு செய்தி எல்லாரும் பண்ணணும் நன்றி கட்டாயம் அது உண்மையான விஷயம் தான் அந்த சிக்கந்தர் மலை சொல்லக்கூடிய அந்த திருப்பந்தர மலை மேல நவாஸ்கனி எம்பி போய் மாமி சனவ சாப்பிட்டார் வழக்கு இல்லை கைது பண்ணலை அங்கே ஆயிரம் பேர் திட்டிகிட்டு முஸ்லீம் அமைப்பை ஆடு தோளில் போட்டுக்கிட்டு வரான் ஆடு வெட்ட போற மலை மேலே போய் புனிதமான முதல் கோயில் மலை மேலே ஆடு வெட்ட போகிறேன்றான் அவங்க மேலே வழக்கு இல்லை ஆனால் இந்து முன்னாடி போராட சொன்னோன்னே இந்துக்களை நினைக்கிறாங்க எந்த விதமான போராட்டத்துக்கு தமிழ்நாட்டு அனுமதி இல்லை இந்து சமுதாயம் வெளியே வந்து குரல் கொடுக்கிறதுக்கு இங்கே தடையுங்க குரல் வழி நசுக்கிறாங்க பிற மதத்துக்கு எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு நேற்று அதே திருப்பரங்குன்றில் ஒன் ஃபார்ட்டி போர் போட்டிருக்காங்க திமுக ஊர்வலமாக போய் அண்ணா இந்த சிலைக்கு மாலை போடுறாங்க அப்போ அந்த ஒன் ஃபார்ட்டி போர் அவங்களுக்கு ஏன் பொருந்தில்லை நேற்று காலையிலேருந்து இன்று இதுவரைக்கும் ஒன் ஃபார்ட்டி போர் இருக்குதுன்றாங்க இதனால் இந்த தமிழக அரசு இந்துக்களை கண்டு அஞ்சுதான் இல்லை இந்து மொழி கண்டு அஞ்சுதான் இல்லை யாரை திருப்திப்படுத்துகிறாங்க முஸ்லீம் கிறிஸ்தவனை திருப்திப்படுறதுக்காக படுறதுக்காக இந்து சமுதாயத்தை நசுக்கிறாங்க